ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்டிக்கில் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் தான். Different different collections, different different rate ரேஞ்சஸில் வந்திருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். இது வந்து எப்படின்னா ஹாஃப் வந்து இந்த மாதிரி கெம் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேலன்ஸ் ஹாஃப் இந்த மாதிரி இந்த ட்ரெண்டியான செயின் பேட்டர்ன் தான். இந்த செயின் பேட்டர்ன் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கிறதுனால மேக்ஸிமம் இப்போ வர்றது எல்லாமே இந்த மாதிரியான செயின் பேட்டர்னில் தான் necklace வருது. பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே தெரியக்கூடிய பேட்டர்ன். இது வந்து ஆன்டிக்கில் லக்ஷ்மி வச்ச மாதிரியான டிசைன். லக்ஷ்மி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி, நல்ல சிரித்த முகமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய லக்ஷ்மி, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பீஸ் வந்து நீங்கள் எந்த ஆன்டிக் ஹாரம் கூட வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து ஓவரால் லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே இருக்கக்கூடிய இந்த you part மட்டும் உங்களுக்கு வந்து கெம்பில் வர மாதிரி, பேலன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி செயினில் வர மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து செட் ஆகிற மாதிரியான இயரிங் ஆல்சோ அவைலபிள். லக்ஷ்மி வச்ச மாதிரியான இயரிங், சேம் அதே மாதிரி லக்ஷ்மி வச்ச மாதிரி இயரிங். பேக் சைடு இந்த மாதிரி புஷ் பேக் வெரைட்டி தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 வருது. பேக் சைடு உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற லென்த் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் 1300. ஃப்ரீ ஷிப்பிங் இன்றைக்கி ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். டுடே இன்றைக்கி வீடியோ வந்து அப்லோட் ஆகுது. ஸோ இன்றைக்கே வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். So 1300 plus shipping. Free shipping வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். 1300 plus shipping otherwise. Next பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா செயின் பேட்டர்ன் மட்டும்தான் வரும். நம்ம யூ பாட்டில் மட்டும் போன தடவை வந்து இந்த இடத்துல மட்டும் கெம்ப் வச்சு ஒர்க் பார்த்தோம். இது வந்து ஃபுல்லாக செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி பென்டென்ட் வர மாதிரியான டிசைன் உங்களுக்கு மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி pearls with golden balls hang ஆகிற மாதிரி இருக்கும். பீஸ் பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்ன், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான பேட்டர்ன். இதில் 5 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. ஸ்டட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டட்டு, கீழே வந்து ஒரு லிட்டில் ஹேங்கிங் இருக்கிற மாதிரி. பேக் சைடு உங்களுக்கு புஷ் பேக் தான். இதில் வந்து பேக் சைடு உங்களுக்கு ரோப் வராது, செயின் வந்துடும் செட்டாகவே உங்களுக்கு. இதனுடைய ப்ரைஸ் 1200 வருது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். நாளைக்குங்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒன்லி 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப minimal budget same pattern chain தான் உங்களுக்கு. அதே பேட்டர்ன் செயின், அதே மாதிரி பேக் செயின் வர மாதிரியான செட்டு தான். இங்கே வந்து ஸ்டோன் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. அழகான பேட்டர்ன், திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்து ஃபுல்லாக ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்படி மல்டி பேட்டர்ன் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் சூட் பண்ணி போடலாம். ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள், கம்மி ப்ரைஸில் வந்திருக்கு உங்களுக்கு. இதுக்கு வித் இயரிங்கோட, இயரிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் போடலாம். வெயிட்டே இருக்காது உங்களுக்கு, வெயிட்லெஸ் இயரிங் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 10 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. 799 ப்ளஸ் ஷிப்பிங். 10 பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. பீஸ் ஆல்சோ லுக் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நாளைக்குங்கும் போது கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 1200 ப்ரைஸ் ரேஞ்சில் ரொம்ப ஆடம்பரம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் பேட்டர்ன் தான். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு க்ரீன் கலர் கெம் ஸ்டோன் இருக்குது. லக்ஷ்மி பென்டென்ட்டு தான் உங்களுக்கு. லக்ஷ்மி பென்டென்ட், அதுக்கு மேட்சிங்காக லக்ஷ்மி இயரிங். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பேக் ரோப் வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வித் இயரிங்கோட செட்டாகவே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நாளைக்குங்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டிசைன் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். இந்த பீஸ் வேணுங்கிறவங்க புக்கிங் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. லக்ஷ்மியோட ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. 1200 மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான செயின் பேட்டர்ன் தான். டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நக்ஷி டிசைனில் வர மாதிரியான பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நடுவில் இருக்கிற மாதிரி எம்போஸ்டு டிசைன் லக்ஷ்மி வந்து சுற்றிலையும் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கோல்டில் ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான டிசைன் பேட்டர்ன். இதில் மேலே வந்து கெம் ஸ்டோன் வச்சு ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது அப்படியே ஸ்டெட்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஃபினிஷிங். நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு டைமண்ட் வச்ச மாதிரியான லுக் கண்டிப்பாக கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பீஸை. இதில் 2 பீஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கீழே ஃபுல்லாக pearls with golden balls hang ஆகிற மாதிரி இருக்குது. பீஸ் ரொம்ப ரொம்ப அழகான பீஸு.
இந்த ஸ்டட்டு மட்டுமே தனியாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான பீஸு. நமக்கு கிடைச்சதே 2 பீஸ் தான் கிடச்சிது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அழகான பீஸு. நான் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டியாக வச்சுக்கலான்னு பார்த்தோம். பட் எங்களுக்கே வந்து மேனுஃபேக்சரிங் சைட்லேருந்து 2 பீஸ் தான் கிடச்சிது. அந்தளவுக்கு அழகான பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த அட்டிகை மாதிரி சென்டரில் ஒரு பென்டென்ட், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு நெக்லஸோட பேட்டர்ன் மாதிரி அப்படியே கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட் நல்லா பார்வையாக இருக்குது. இது ஆக்சுவலி எப்படின்னா ஒரு ஷார்ட் ஆரம் வெரைட்டியில் போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வச்சு உங்களுக்கு வந்து போட்டிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பீஸு. இது வந்து நக்ஷி ஒர்க் வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபினிஷிங்கில் கூட உங்களுக்கு வந்து ஒர்க் பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். ஆன்டிக்கில் எப்போவுமே இந்த க்ரீன் அண்டு ரெட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பீஸ் பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த necklace வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த you part மட்டும் வந்து இந்த மாதிரியான டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு இந்த செயின் பேட்டர்ன் வர்றதுனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லா லென்த்தியாக கீழே இறக்கமாக போடும்போது பீஸ் ரொம்ப பார்க்குறதுக்கு ஷார்ட்டாகிற மாதிரி தெரியக்கூடிய வெரைட்டி இது. பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் வேணும், த்ரெட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாங்கள் பேக் செயின் கூட அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கான இயரிங் நல்லா கிராண்டான இயரிங் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த லக்ஷ்மி பேட்டர்னை அப்படியே டிட்டோவாக கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன் தான் இயரிங் ஆல்சோ. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பேக் சைடு இயரிங்கில் எல்லாத்துலேயுமே ஸ்க்ரூ பேக், புஷ் பேக் தான் வரும், ஸ்க்ரூ பேக் வராது. இந்த necklace வித் இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஸ் பேட்டர்ன் செயினில் வரக்கூடிய necklace எல்லாமே நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 pieces பக்கம் நான் காமிச்சிருக்கிறேன். இது எல்லாமே மிஸ் பேட்டர்ன் டிசைனில் வரக்கூடிய necklace பேட்டர்ன்ஸு. இதை தாண்டி நம்மக்கிட்ட ஆன்டிக்கில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா video call facility also available. For confirm purchase மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க வீடியோ கால் மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை டைரக்ட் பர்ச்சேஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் நம்மளோட கடை இருக்குது. முடிஞ்சவங்க வந்து நேரில் பார்த்து கூட எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.